aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாங்கின கடன் எல்லாத்தையும் சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு ஒரு எளிமையான உப்பு பரிகாரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. சால்ட் உப்பு இதுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கல்லுப்பை பற்றி நான் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை, உங்களுக்கே வந்து கண்டிப்பாக நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருட்களில் இந்த கல்லுப்பு ஒன்று. இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா இயல்பாகவே நெகட்டிவ் எனர்ஜியை வந்துட்டு எடுத்து எடுத்துக்கிற தன்மை இந்த கல்லுப்புக்கு இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம பரிகாரம் பண்ணும்போது நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து தானாகவே கிடச்சிரும். வீட்டில் இருக்க பெரியவங்க குழந்தைங்களுக்கோ இல்லைன்னா பெரியவங்களுக்கோ சுற்றி போடுறதுக்கு கூட இந்த கல்லுப்பு, மிளகா, அடுப்புக்கறி இதெல்லாம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டானது தான் இந்த கல்லுப்பு. இப்போ இந்த அரி இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நாலு பொருள் தேவை. அந்த என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி கண்ணாடி பவுல், அப்படி இல்லை அப்படின்னா மண் பானை சின்னதாக இருக்குங்க இல்லைங்களா, ரொம்ப சின்னதாக பொரியல் கப் மாதிரி ஒரு சின்ன பவுல், அது போதும். இந்த க ம கண்ணாடி பாத்திரம் இல்லை மண்ணால் செஞ்ச இந்த ரெண்டு நாளை மட்டும்தான் யூஸ் இந்த பரிகாரத்தை பண்ணணும். பிளாஸ்டிக்கோ இல்லை வீட்டில் இருக்க சில்வர், எவர் சில்வர் பாத்திரங்களோ, ஈய பாத்திரங்களோ, பித்தளை பாத்திரங்களோ கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல் உப்பு, அப்புறம் ஒரு அஞ்சு லவங்கம், கடைசியாக ஒரு அஞ்சு ஏலக்காய். இது இது நான் சொன்ன இது எல்லா பொருட்களுமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்புக்குள்ளே வந்து ஒரு அஞ்சு லவங்கத்தையும் அஞ்சு ஏலக்காயும் வச்சு மேலே வந்து அந்த பவுல் வந்து ததும்புற மாதிரி கல்லுப்பை வச்சு அந்த இதெல்லாம் மறைச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து அந்த ஏலக்காய், அந்த கிராம்பு இது இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லுப்பு அப்படி அதுதான் தெரியும். வெளியில் ஒரு வேளை கிராம்பு தெரிஞ்சாலும் அது வந்து தப்பு கிடையாது. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான தரமான ஏலக்காயாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு பார்த்திங்கன்னா கிராம்புமே வந்து இந்த மொட்டு பூ இல்லாமல் இருக்கும் பார்த்திங்களா, அது கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. அந்த மொட்டு இருக்க மாதிரி கிராம்பு தான் யூஸ் பண்ணணும். இதை வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடி பவுலில் ததும்ப ததும்ப நான் சொன்ன மாதிரி அந்த இதெல்லாம் போட்டு மேலே உப்பு கொட்டி அதை வந்து இது பண்ணி வச்சுருங்க, தட்டி தலை தட்டி வச்சுருங்க. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டோட மூலையில் எங்கேயாவது கொண்டுட்டு போய் வச்சுடுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பீரோக்கு மேலேயோ இல்லை அடியிலையோ இல்லை உங்கள் பூஜை ரூம்லேயோ இந்த மாதிரி எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு இதை நீங்கள் வச்சுருக்கிறது வந்து மற்றவங்க பார்க்காதபடி நீங்கள் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமான பவரை தரும். மற்றவங்க பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாதா அப்படின்னா வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். இருந்தாலும் அவங்க இது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் டிஸ்டர்ப் ஆகும் இல்லையா? அதனால் இது நீங்கள் யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பலனை தரும். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம வீட்டில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல செய்கிறது இன்னும் ரொம்பவே நல்லது. ஏன்னா அங்கே தான் நிறைய நல்லவங்க கெட்டவங்க வந்து போவாங்க. அவங்களோட இது இது வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா கண் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்க எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது இல்லையா, அத்தனையுமே இது அப்சர்வ் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் வைப்ஸை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது நீங்கள் வீட்டிலேயே வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்துட்டு தெரியும். கடையிலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு கூடுதல் பலனை வந்துட்டு இது கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா இது கூட ந இது இது ஒரு நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறத்துக்கு இது ஒரு முக்கியமான ஒரு படியாக கூட இருக்கலாம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்துட்டு நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையில இதை நீங்கள் செய்யும்போது வெள்ளிக்கிழமையில நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமையில கல்லுப்பை எடுத்து நம்ம தண்ணியிலையோ அந்த மாதிரியோ வேஸ்ட்டு குப்பையிலையோ போடக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமையில செஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இதை நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. முடியாதவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கலாம். கேர்ள்ஸ் வந்துட்டு பீரியட்ஸாக இருக்க டைமில் இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓடுற நீர்நிலைகளில் கொட்டுறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீர்நிலைக்கு போக முடியல, அது பக்கத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ஒரு பக்கெட்டில் நீங்கள் இதை கரைச்சிட்டு வீட்டில் இருக்க சிங்க் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கொட்டிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய், லவங்கம் இதையும் கூட நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இல்லை கால்படாத இடத்துல செடி பக்கமாக கூட நீங்கள் தூக்கி போட்டு மறுபடியும் புதுசாக இதே மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இதனோட ஏற்படுற பலனை வந்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.